அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال رسول الله صلى الله عليه وسلم أتريدون أن تقولوا كما قال أهل الكتابين من قبلكم سمعنا وعصينا بل قولوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. آمنا بالله. صدق الله مولانا العلي العليم صدق رسوله النبي الكريم. அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு அத்தனை பேரும் அடிபணிந்தாக வேண்டும். அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளையும் அறவுரைகளையும் நாம் முழுமையான முறையில் மதிக்க வேண்டும். இது இறைவனுடைய கட்டளையாக இருக்கிறது. இறைவனுடைய கட்டளை என்னவென்றால், இன்னமா கான கவுலல் முஃமினீன இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும் ஐ யகூலு சமிஅனா வ அத்தானா வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் ரசூலின் பக்கம் மூமின்கள் அழைக்கப்பட்டார்கள் என்றால் அவர்களுக்கு மத்தியில் நல்ல தீர்ப்பு வழங்குவதற்காக அப்போது அவர்கள் சொல்லுவதெல்லாம் சமிஅனா வ அத்தானா என்பார்கள். நாங்கள் செவிமடுத்தோம், கட்டுப்பட்டோம் என்று சொல்வார்கள். இவ்வாறு யார் சொல்கிறார்களோ உலாய்க்கு முல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றிக்குரியவர்கள், ஜெயசீலர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக அல்லாஹ் ரசூல் ஒன்றை சொல்லுகிறார்கள் என்றால் அதன் பிரகாரம் நீங்கள் முடிவு செய்யுங்கள், தீர்ப்பு செய்யுங்கள், தீர்மானியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அதற்கு மாற்று கருத்து இருக்கவே கூடாது. கேட்டோம், கட்டுப்பட்டோம் என்கிற முறையில் நம்முடைய அந்த கட்டுப்படுகின்ற மனப்பான்மை இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறான். குரானிலே ஒரு வசனம் இறங்கியது, ஒரு நிகழ்ச்சியை இங்கே பதிவு செய்கிறார். லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வ மாஃபில் அர்து என்கிற அந்த வசனம் சூரா அல் பக்ராவினுடைய கடைசி வசனம். அதில் ஒரு முக்கியமான வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. வயின் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துஹுஃபூஹு யுஹாசிபுக்கும் அல்லாஹ். நீங்கள் உங்களுடைய உள்ளங்களிலே உள்ளவற்றை வெளிப்படுத்தினாலும் சரி, உள்ளங்களுக்கு உள்ளேயே வைத்து மறைத்திருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் உங்களை விசாரிப்பான், யுஹாசிபுக்கும் விசாரணை செய்வான் என்கிற வசனம். இந்த வசனம் இறங்கிய மாத்திரத்திலேயே சத்திய சஹாபிகள் கலங்கி போய்விட்டார்கள், திடுக்கிட்டு போய்விட்டார்கள். இந்த வசனம் அவர்களுக்கு ஒரு பாரமாக தெரிந்தது. கூட்டம் கூட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முழந்தாளிட்டு பணிவோடு அமர்ந்தார்கள். கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், குல்லிஃப்னா மினல் ஆமால் மான் உத்தி, எங்களுக்கு முடிந்த அமல்களை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுமாறு நாங்கள் பணிக்கப்பட்டிருக்கிறோம், கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறோம். அது என்ன? தொழுகை, ஜிஹாத், நோன்பு, சதக்கா, இதெல்லாம் எங்களால் நிறைவேற்ற முடியும். பக்கத்து உன்சில அலைனா அலைக்க ஹாதிகில்லாயா, இதெல்லாம் எங்களால் நிறைவேற்ற முடியும். ஆனால் ஒரு வசனம் உங்கள் மீது இறங்கப்பட்டிருக்கிறது, அது எங்களால் செய்ய முடியாத யார சொல்லலாம், அதற்கு நாங்கள் சக்தி பெற்றவர்களாக இல்லையே. நீங்கள் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ் விசாரிப்பான், உள்ளத்திலே நீங்கள் மறைத்திருந்தாலும் அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்பான், தண்டிப்பான் என்றால் மனசிலே எத்தனையோ சிந்தனைகள் ஏற்படுகின்றன. எல்லாவற்றுக்கும் விசாரணை என்றால் மனசு என்று ஒன்று இருக்கிறது அல்லவா யா ரசூலல்லாஹ்? நப்சிலே பல்வேறுபட்ட சிந்தனைகள் ஏற்படத்தானே செய்யும். அதற்கும் விசாரணை என்றால், கேள்வி கணக்கு என்றால் அது எங்களால் முடியாத நாயகமே என்று சத்திய சஹாபிகள் கேட்டபோது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திரும்ப அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். அதைத்தான் நாம் எடுத்த மாத்திரத்திலே வாசித்து காண்பித்தோம். நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? அத்துரீதூன அன் தகூலு கமா கால அஹுல் கிதாபைன், ஏற்கனவே வேதம் கொடுக்கப்பட்ட அந்த இரண்டு வேதக்காரர்கள் யகூதிகள் நசாராக்கள், அவர்கள் சொல்வது போன்று நீங்கள் சொல்ல நினைக்கிறீர்களா? உங்களுக்கு முன்னால் வந்தவர்கள் அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? சம்மியனா அசையனா என்றார்கள். நாங்கள் இறைவசனங்களை கேட்போம், ஆனால் அதற்கு கட்டுப்பட மாட்டோம் என்று சொன்னார்கள். சமீனா கேட்போம், வாசைனா நாங்கள் மாறு செய்வோம், அதற்கு கட்டுப்பட மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே போல நீங்களும் சொல்ல வேண்டும் நினைக்கிறீர்களா? நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? பல்கூலு சமீனா வாத்தானா என்று சொல்ல வேண்டும், சமீனா வாசைனா என்று சொல்லக்கூடாது. நாங்கள் இறை கட்டளைகள் என்னவோ எதை கேட்டாலும் உடனே நாங்கள் கட்டுப்படுவோம் என்று தான் நீங்கள் சொல்ல வேண்டும். முஃபரானக்க ரப்பனா வ இலைக்கல் மசீர் என்று தான் சொல்ல வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபிகளை கண்டிக்கிறார்கள். அதற்கு பின்னால் அமைதியாகிவிட்டார்கள் சஹாபிகள். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நமது இறைவன் என்ன உத்தரவு பிறப்பித்தாலும் சரி, நாங்கள் சமியனா வாத்தானா பணிந்து விட்டோம் யா ரசூலுல்லாஹ் என்று வாசகம், அழகான வாசகம். வலம்மக்தராஹா அல் கௌம், மக்கள் இந்த வசனத்தை வாசித்த போது வதல்லத்து பிஹா அல்சினத்துக்கும், பெருமானாருடைய அந்த அறிவுரையை கேட்டு அவருடைய நாவுகள் அடங்கிவிட்டன. தல்லத்து என்றாலே அடங்கிவிட்டன. அதற்கு பின்பு அடுத்து எந்த பேச்சும் அவர்கள் பேசவில்லை. ஆமன்னா சல்லமனா என்று புறப்பட்டு விட்டார்கள். அடுத்து அற்புதமான ஒரு வசனம் இறங்குகிறது. ஆமன ரசூல் என்று ஆரம்பித்து கடைசியில் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது, உங்களுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எந்த ஒரு சட்டத்தையும் பிறப்பிக்க மாட்டான். அதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய மனசிலே பல விஷயங்கள் ஓடுவதாக சொல்கிறீர்கள், மனசிலே சிந்தித்ததற்காக வேண்டிய ஒன்றும் அல்லாஹ் தண்டித்து விட மாட்டான் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே ஒரு திருத்தத்தை ஏற்படுத்தி மக்களுடைய அந்த உணர்வுகளுக்கு ஏற்ப, மனிதர்களுடைய அந்த உணர்வுகளுக்கு ஏற்ப அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்து விட்டான். இப்போது நம்முடைய இதயங்களிலே, நம்முடைய மனங்களிலே எத்தனையோ விஷயங்களை நாம் நினைக்கின்றோம். எல்லாவற்றையும் அல்லாஹ் விசாரித்து நம்மை தண்டிப்பான் என்றால் அது நம்மால் முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. நாம் நினைத்ததெல்லாம் நாம் செய்வதும் கிடையாது. நினைப்போம், ஆனால் சில காரியங்களை செய்ய மாட்டோம். மனசு என்பது பல தீமைகள் பக்கம், பல பாவங்கள் பக்கம், பல குற்றங்கள் பக்கம், பல தவறுகள் பக்கம் தூண்டி கொண்டுதான் இருக்கும். ஆனால் எல்லோருமே அந்த பாவங்களில் ஈடுபடுவது கிடையாது. மனசிலே ஏதாவது சிந்தித்தாலும் அல்லாஹ் தண்டிப்பான் என்றால் அது நம்முடைய சக்திக்கு மீறிய ஒரு விஷயம்தான். அல்லாஹ் சொல்லிவிட்டான், லா யுகல்லிஃபுல்லா நஃப்சன் இல்லா உசாஹா. அப்படியானால் ஒரு செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிற போதுதான் அல்லாஹ் விசாரிப்பான். நல்லது செய்தால் அதை ஏற்றுக்கொள்வான், அதற்கான நற்பலன்களை கொடுப்பான். தீயதை நாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து விட்டோம் என்றால் அல்லாஹ் விசாரிப்பான். மனசிலே எண்ணியதற்காக, சிந்தனையிலே ஏற்பட்டதற்காக வேண்டி அல்லாஹ் நம்மை என்ன செய்ய மாட்டான், தண்டிக்க மாட்டான் என்கின்ற வசனம் இறங்கிய உடனே மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விட்டார்கள். உடனே துவா கேட்டார், ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்ரினா, எங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் மீது யா அல்லாஹ் பல பாரங்களை சுமத்தினாயா அல்லாஹ், அது போன்ற பாரங்களை எங்கள் மீது நீ சுமத்தி விடாத. அல்லாஹ்வே கற்றுத்தருகிறான். ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா துவாக்கத்தலனா, எங்களுடைய சக்தியை மீறி எந்த ஒரு விஷயத்தையும் எங்கள் மீது நீ சுமத்தி விடாதயா அல்லாஹ். வாஃபு அண்ணா, எங்களை மன்னித்துக்கள். வக்ஃபிர்லனா, எங்களுக்கு மக்ஃபிரத்தை தாயா அல்லாஹ். வரஹம்னா, எங்கள் மீது நீ கருணை காட்டியா அல்லாஹ். அந்த மூலானா, நீதாண்டா அல்லாஹ் எங்கள் எஜமானன். ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், காஃபிர்களுக்கு எதிராக எங்கள் ரட்சாக எங்களுக்கு நல்லுதவி செய்யா அல்லாஹ் என்று துவா கேட்கும்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்பித்தான் என்பது இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த சம்பவத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், சமீனா வாத்தானா என்கின்ற கட்டுப்படுகின்ற மனப்பான்மை, இறைவனுடைய உத்தரவுகள், இறைவனுடைய போதனைகள் என்னவோ அல்லாஹ் சொல்லிவிட்டானா அல்ஹம்துலில்லாஹ். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரைகள் இதுதானா அல்ஹம்துலில்லாஹ். ஃபத்வா கேட்டு வரக்கூடியவர்களிடத்தில் நாம் அப்படித்தான் சொல்வது. உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் நிறைய பேசி கொண்டிருந்தீர்கள், இதுவரை அது உங்கள் பேச்சு. இப்போது சரியத்து என்று வந்து விட்டீர்கள். மார்க்கத்தின் தீர்வு என்ன, மார்க்கத்தில் தெளிவு என்ன, மார்க்கத்திலே என்ன ஆதாரம் என்று வந்து விட்டீர்கள். இனி நீங்கள் மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டாக வேண்டும், சரியத்துக்கு கட்டுப்பட்டாக வேண்டும். நீங்கள் பஞ்சாயத்துக்கள் பேசுகிற போது உங்களுக்கு மத்தியிலே சமரசமாக, சமாதானமாக, சுமூகமாக பேசி முடித்து விட்டீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். எப்போது பிரச்சனை விசுவரூபம் எடுத்து விட்டதோ, பூதாகரமாகிவிட்டதோ, சரியத்து என்ன சொல்கிறது என்று நீங்கள் கேட்டு வந்து விட்டீர்கள். இனி சரியத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். சமீனா வாத்தானா, அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை நாம் உங்களுக்கு எடுத்துச் சொல்வோம். இறைவனுடைய உத்தரவுகளுக்கு நீங்கள் கட்டுப்பட்டாக வேண்டும் என்று நாம் அவர்களிடத்திலே சொல்லுவது உண்டு. இதுதான் மூமின்களுடைய சொல்லாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உண்மையான மூமின்கள், சத்திய மூமின்கள் யார் என்று கேட்டால், என் இறைவன் என்ன சொல்கிறானோ அதற்கு நான் கட்டுப்பட்டேன். என் இறை தூதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களுக்கு எதை நல்வழி காட்டினார்களோ அந்த வழிகளில் நடப்பேன். சமீனா வாத்தானா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம், செவியேற்றோம் கட்டுப்பட்டோம், செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் என்கின்ற அந்த வாசகங்கள் தான் ஒரு மூமின்களுடைய நாவிலிருந்து வெளிப்பட வேண்டும் என்பது இந்த பாடத்தினுடைய ஒரு தொகுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் அருள் புரிவானாக. இன்றைய தினம் அருமை சகோதரர்களே, சுபுஹ் தொழுகையிலே ருக்குவுக்கு பின்னாலே நாம் குனூத்த நாசிலா ஓதணும். குனூத்த நாசிலா என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் உகுல் என்கிற அந்த சில கபீலாக்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக அவர்கள் நடந்து கொண்டு விட்டார்கள். முஸ்லீம்களை இனப்படுகொலை செய்து விட்டார்கள். அதன் காரணமாக அவர்கள் என்ன செய்தார்கள்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் ஃபஜ்ரு தொழுகையிலே அந்த சுபுஹ் வேளையிலே ருக்குவுக்கு பின்னாலே ஒரு பெரிய துவா கேட்டார்கள். அந்த துவாவிலே, யா அல்லாஹ், முஸ்லீம்களுக்கு நீ நல்லுதவி செய்வாயாக, முஸ்லீம்களுடைய எதிரிகளாக யார் இருக்கிறார்களோ முஸ்லீம்களை தீர்த்து கட்ட வேண்டும், இனப்படுகொலையில் ஈடுபட வேண்டும் என்று யாரெல்லாம் முயற்சிக்கிறார்களோ அவருடைய சூழ்ச்சியை யா அல்லாஹ் நீ முறியடிப்பாயாக, முஸ்லீம்களுக்கு நீ பலம் சேர்ப்பாயாக என்று அவர்கள் துவா கேட்டார்கள் என்று புகாரி, முஸ்லீம் போன்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஜமாத்துல்லமா, மாநில ஜமாத்துல்லமா சபையிலிருந்து அறிக்கை வெளியாகியிருக்கிறது. இப்போது மிக அநியாயங்கள் நடைபெற்றவாறு இருக்கிறது. பலஸ்தீன் கொத்து கொத்தாக கொன்று கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுக்கு அங்கே இனப்படுகொலைகள் ஏற்பட்டவாறு இருக்கிறது. சிறுவர்கள், வயதானவர்கள், பெண்கள் எல்லோருமே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மிக பரிதாபமாக இருக்கிறது. ஆஸ்பத்திரிகளையும் கூட அவர்கள் தரைமட்டமாக ஆக்குகிறார்கள். பள்ளிவாசல் ஒட்டுமொத்தமாக பலஸ்தீனை ஒரேடியாக அழித்தே தீர்வோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு அவர்கள் செயல்படுகிறார்கள். இன்னும் அவர்கள் மனம் மாறினார்கள் இல்லை, திருந்தினார்கள் இல்லை. எனவே நாம் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் நாம் பள்ளிவாசல்களிலே தொழுகையிலே இந்த துவா கேட்பதன் மூலமாக அல்லாஹ் அதிலே ஒரு மாற்றங்களை, திருத்தங்களை ஏற்படுத்துவான். அந்த வகையிலே பார்க்கிற போது சில மாற்றங்களும் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. பிரான்ஸ் போன்ற நாடுகளிலே நல்ல பகிரங்கமான முறையில் கவர்மெண்ட் அறிவிப்பு செய்திருக்கிறது. பலஸ்தீன் அது ஒரு தனி நாடு என்று நாங்கள் அறிவிப்பு செய்கிறோம் என்று அவர்கள் அறிவிப்பு செய்கிறார் என்றெல்லாம் நாம் தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் கேட்கிற அந்த துவாக்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், ஒரு கபூலியத், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்று நாம் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து நாம் நம்புகிறோம். அதன் அடிப்படையில் தான் ஜமாத்துலமாவுடைய அந்த அறிக்கைக்கு ஏற்ப இரவு நேரத்தில் தான் திடீரென்று நாம் பார்த்தோம். உடனே துவாவை நாம் தொடங்கியிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துவாக்களை கபூல் செய்து வெகு சீக்கிரம் பலஸ்தீன் முஸ்லீம்களுக்கு, பலஸ்தீன் முஜாஹிதுகளுக்கு வெற்றியும் ஜெயத்தையும் திருப்பொருத்தத்தையும் தந்தருள்வானாக என்கிற பிரார்த்தனை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.